ஹாய் காய்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா
லிங்கமானது எங்கும் அடிமுடி காணாது. லிங்க
நெருப்பு இருக்கிறது தான் அரசாங்கம். அதுக்கப்புறம் சிறுத்தை புலி வருது.
மனோஜ் அம்மாடியோ ரெக்கார்ட் ஆகுதா?
இந்த அருள்மிகு மதுக்கரை மரப்பாலம் தர்மலிங்கேஸ்வரர் திருக்கோயில் பல நூற்றாண்டுகளை கடந்த சிறப்புமிக்க ஒரு கோயில். பஞ்சபாண்டவர் காலத்திலேயே இங்கே வந்து அவர்கள் வணங்கியதாக ஐதீகம். பஞ்சபாண்டவர்கள் இங்கே வந்து தர்மலிங்கேஸ்வரர் வணங்கும் பொழுது பீமன் காவல் காத்ததாகவும் அந்த பீமன் சிலை இன்றளவும் பூஜிக்கப்பட்டு வருகிறது. பீமன் கீழ் அமர்ந்திருந்து மேலே சென்று பஞ்சபாண்டவர்கள் வழிபட்டு வந்ததாக புராணங்களிலே இந்த தர்மலிங்கேஸ்வரர் பற்றி பரவியுள்ளது. இது ஆரம்ப காலத்திலிருந்து இந்த மலையே சிவலிங்கமாக உள்ள இடம். இந்த லிங்கமானது எங்கும் அடிமுடி காணாது. லிங்கத்தை தோண்டிய பெரியவர்கள் நமக்கு கூறியது பிரகாரம் கோயில் கட்டும் பொழுது தோண்டும் பொழுது அந்த லிங்கம் எவ்வளவு தூரம் செல்கிறது என்றே தெரியாத அளவுக்கு அவர்கள் தோண்டுகிற வரை அந்த சிவலிங்கம் இருந்ததாக இங்கிருந்தவர்கள் பதிவு செய்துள்ளார்கள். அதற்குண்டான ஆதாரங்களையும் வைத்துள்ளார்கள். நிறைவேற்றும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது மாலை பூ எதுவும் இல்லை.
ட்ரோன் விட்ருக்கீங்களா?
அண்ணா ட்ரோன் இல்லை. அங்கே போயிட்டு வந்துடலாமா? விநாயகர் இருக்கார். அங்கே போயிட்டு வந்துடலாம்டா. அங்கே ஒரு விநாயகர் இருக்காரா?
கும்பிட்டு அப்படி போகலாம்டா.
எப்படி புரியல. அங்கே போகலாம்.
கும்பிட்டு தான் அப்படி ஏறணும்.
ஹாய்.
நம்ம ரைட் சைடு பார்த்தீங்கன்னா செல்வ விநாயகர் கோயில் இருக்குது. நம்ம அப்படியே போயிட்டு இங்கே பீமன் சாமி இருக்கார். அவர் அப்படியே பார்த்துட்டு நம்ம அப்படியே மறுபடியும் ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம். காய்ஸ், தர்மர் மேலே ஏறும்போது பீமர் வந்து கீழே வந்து பாதுகாப்பாக இருந்து காவலாக இருந்திருக்காரு. அதனால தர்மர் சிலை வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தர்மரோட பாதம் இருக்குது.
இன்னைக்கு ஏதோ ஃபங்க்ஷன் இருக்குதுல்லங்க.
காய்ஸ், அப்படியே ட்ரக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம்.
அது நிற்காம ஏறினீங்கன்னா ஃபுல்லாக வேக்கு. ஆமாம், இன்னைக்கு வரமாட்டேன். ஆக்சுவலாக சண்டே அதிகம் டெய்லி வருது. நேற்று வரலீங்களா? சரி, அதனால இன்னைக்கு ஒரு ராஜ்குமார் பொண்ணு மாப்பிள்ளையா இருக்கு. சரி வாட்டிங்களா? 8 மணிக்கு கிளம்புறது நாங்கள். பைக்லேயும் இந்த தொட்டு ரொம்ப நாள் ஆகி அது இந்த ரோட்டை பிளாக் பண்ணானுங்க. அதோட இதில் பைக்கில் வந்தாலே வைப்ரேஷன் ஆகுது.
வாடா.
அப்புறம் சைக்கிளில் வந்தோம்னா பயங்கர வைப்ரேஷன் ஆகுது. சங்கடப்பட்டுட்டே இருக்கிறது இல்லைங்க. சரி.
காய்ஸ், நீங்கள் மேலே ஏறும்போது ரைட் சைடு பார்த்தீங்கன்னா முருகர், லெஃப்ட் சைடு விநாயகர் இருக்கார். உங்களை அப்படியே தரிசிச்சுட்டு அப்படியே மேலே ஏறலாம். காய்ஸ், செம்மையாக ஒரு சிவன் சிலை இருக்குது.
டேய் இங்க பாரு.
இப்போ தான் கூடயே ஸ்பீடாக ஓடணும்.
சரி, நல்லா வெயில் வர்றதுக்கு முன்னாடி நம்ம போயிட்டு இறங்கிடலாம், பயப்படாத. டைம் பாரு, டைம் பாருடா.
7:25.
7:25.
ஹலோ ஹலோ, கேக்குதுங்களா? எங்க ஏறிட்டு இருக்கோம் மேல. நீங்க அப்பார்ட்மெண்ட் இங்க வரீங்களா? சரி, ஏறுங்க.
ரெண்டு ரவுண்டு ஏறிக்கிறாரம்மா அவரு. பரவாயில்ல, நீ ஒரு ரவுண்டு ஏறத்துக்கே இது இதாகிற ஒரு ரவுண்டு ஏறத்துக்கே. காய்ஸ், இங்கே சின்னதாக ஒரு கோவில் இருக்குது.
எங்க கூட வந்தேன்னா உனக்கு சேஃப்டி.
இல்லைங்க, அதை அப்படியே அப்படியே கட்டிடலாம். கரெக்டாக கீழே வாடா.
വിളിച്ചു നോക്കുമ്പോ പറഞ്ഞു, ഞാൻ രാവിലെ വിളിക്കണോ ചോദിച്ചു. ആ ശരി, രാവിലെ ഒന്ന് വിളിക്കണോ, ഞാൻ പിന്നെ ഉറക്കത്തിൽ പെട്ടാലോ. ആ ഞാൻ വിളിക്കാട്ടോന്നും പറഞ്ഞു.
മനോജേട്ടാ പോയോ? എന്താ പോയേ?
உட்காரலாம்.
നിന്നോളി.
ஏறு பேசாம, இப்போதான் 10 படிக்கட்டு கூட கால் தாண்டல, உட்காரலான்ற.
என்னது?
ബസ്സിൽ കയറി വന്നാ വരുമ്പോ
ഇവിടെ ഇരുന്നിട്ടല്ലേ?
തിരിച്ചു പോകുമ്പളേ, അല്ല തിരിച്ചു പോകുമ്പളേ പതുക്കെ പതുക്കെ വന്നാൽ ഇവിടെ ഇരുന്നിട്ടേ
காய்ஸ் கூட வந்தவன் பாருங்க, அப்படியே உடனே கையை வச்சிட்டான். கால்வாசி கூட போகல.
அது
கண் தெரியறது இல்லைங்க.
நான் அதனால தெளிவாக தெளிவாக நின்றுட்டு தான் பேசுறேன் நான்.
வா சாமி கும்பிட்டீங்க, உட்காந்துக்கோ.
மோபின் பரணி, மகேஷ் பூர்ட்டாதி, மனோஜ் அனிலம், அஞ்செண்ணம்.
மந்திரம் ஓம் மந்திரம் பட்டுச்சயா ஓம் மடியர் சனியை பட்டுச்சயா பொட்டு அத்தனையை பட்டு நீயே பட்டு தரி தொலை தரும் பத்தினாறு சிவாய மடியர் கடினே சிவாய சிவாய கடினே சிவாய சிவாய மடியர் சனி சிவாய
சாமி போடுறோம்.
சிவாய சிவாய சிவ சிவ.
இங்கே சின்ன கருப்பு பெரிய கருப்பு சாமி இருக்குது, நல்லா இருக்காங்க. அப்படியே அவங்களை கும்பிட்டு அப்படியே போகலாம். கோயில் சும்மா அமேசிங். ஒரு டைமாவது விசிட் பண்ணி பார்க்கணும். ஓகே,
சாப்பாடு நல்லாவே இருக்கும்.
இந்த முழு பெருசு
வந்து வியூ செமையாக இருக்குல்ல? அப்பா சரியான வியூடா.
ചെറുത് നടക്കും പറഞ്ഞോ? ശരിയാവുന്ന പറഞ്ഞു.
இந்த படிதான் இருக்குது.
ஆ
இந்த படிதான்.
அங்கே போயிட்டு வியூ காட்டலாம், செம்மையாக தெரியுது. மேலேருந்து பார்த்தா ஃபுல்லாக தெரியும். காய்ஸ் செம்ம டயர்டாகுது, காலெல்லாம் வலிக்குது. காய்ஸ் இங்கேருந்து வியூ பாருங்க, சும்மா சூப்பராக இருக்குது.
என்ன கேமரா
யூடியூப்.
அடிஞ்சு ஊத்திரும் போல குடம் குடமா. அப்பா எல்லாமே இருக்கும். என்னையா ஸ்பெல்லிங் தெரியும். கீழே டவுன் கம்மி டவுன் போனால் மேலே
வாழ்க்கையில் கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறாங்க. நல்ல முடிவு அதே ஃபாலோ பண்ணி
ஏன் வாங்கடா எனக்கு சொன்ன மாதிரியே இருக்குது.
காய்ஸ், சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். செம்ம தரிசனம். வெளியே வந்தோன்னே ஒரு இடத்துல சுட சுட புளி சாதமாக போடுறாங்க. அப்படியே சாப்பிட்டு அப்படியே மறுபடியும் கீழே இறங்க ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
என்னது
குடி வா.
நான் 11 மணி வரைக்கும் போனால் காலையில் வேலையை நேரத்தில் வந்து அப்புறம் நானும் 9 மணிக்கு இறங்குவேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வெறும் இலை தாங்கண்ணா, ரெண்டுக்கு தான் இல்லை. தம்பி நல்லா பிடி.
அண்ணா அண்ணா எல்லாம் தம்ஸ் அப் வைங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. திவாரி விளாக்ஸ்ண்ணா, Dhivari Vlogs.
என்னங்க? Okay, அந்த யூடியூப் சேனலுக்கு எங்க வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸ்ண்ணா.
சரியா? நாங்க வந்து லைவ் போயிட்டு இருக்குது, லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க பாருங்க. நாங்க வந்து பல்லடத்துல ஸ்பேஸ் கிட்ட ஒரு டீம் நாங்கள் எல்லாரும் வந்துக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 35 பேர் 40 பேர் வந்துக்கிறோம். இந்த இடம் வந்து எங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்துருக்குது. நாங்கள் பல்லடத்துல ஒரு 40 கிலோமீட்டர்ல ஒரு சிவன் ஆலயம் வந்து இருக்கிறது ரொம்ப எங்களுக்கு அதிசயமாக தெரியுது. இயற்கை சூழ்ந்த மலை, ஒரு சுத்தமான சுவாச காற்று, என்ன சொல்ல, மரம் செடி கொடி எல்லாமே வந்து ரொம்ப இயற்கையாக இருக்குது. அதை விட மேலே வந்து சாமி தரிசனம் பண்ணி முடிச்சதையும் பார்த்தோம்னா இங்கே அறம் நல்லறம் என்ன அறக்கட்டளை, நல்லற மரக்கட்டளை, நல்லற மரக்கட்டளை பார்த்தீங்கன்னா இங்கே வர்ற அத்தனை பக்தர்களுக்கும் வந்து அன்னதானம் வழங்கி அன்னம்பாளிப்பு பண்ணிக்கிறாங்க.
நல்லற மரக்கட்டளை.
அவங்களுக்கு வந்து எங்கள் ஸ்பேஸ் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி உங்கள் பேர்?
மனோஜ்ண்ணா.
மனோஜுக்கு ஒரு ரூபா போடுங்க. அந்த தம்பி யாருங்க?
ஃப்ரெண்டுண்ணா சதீஷ்.
சதீஷா? ஏற்கனவே சதீஷ். சதீஷ்க்கு ஒரு ஓ போடுங்க.
ஓகே ஓகே ஓகே. எப்படி இங்கே யானை சிறுத்தைலாம் வருதுன்றாங்க?
ஆமாம் ஆமாம், இது ஃபாரஸ்ட் ஏரியா தான்.
ஆ,
முதல்ல எல்லாம் அந்த காலத்துல எல்லாம் யானை இங்கே வரைக்கும் வந்துரு, அந்த கீழே மண்டபத்துக்கு.
இங்கே வரைக்கும் வரும்ண்ணா. இப்போல்லாம் கோயிலை சுற்றி வரும்.
இப்பவும் கோயிலை சுற்றியும் எந்த நேரத்தில் வேணாலும் வரும்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
அதனால தான் ஃபாரஸ்ட்காரர் முன்னாடி அறிவித்து எல்லாத்துக்கிட்ட பாதுகாப்பு பண்ணிட்டு உள்ளே அனுப்புவாங்க.
ஆ,
அந்த கிரிவலம் இருக்கல்ல, வழியில் சிறுத்தை, அதனால தானே கூட்டமாக வர்றாங்க, தனியாக அனுப்ப மாட்டாங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா. தனியாக அனுப்ப மாட்டாங்க,
சாயங்காலம் 4-5 மணிக்கு மேலே நட சாத்திடுவாங்க.
நட சாத்திடுவாங்கண்ணா.
பொழுதோட நேரம்லாம் இருக்காது. ஏன்னாட்டா வனவிலங்குகள் ஏதோ ஒன்று குறுக்க வந்துடும், பாதுகாப்பு குறைவு.
ஓகே ஓகே. அண்ணா
பர்மிஷன் வாங்கிட்டீங்களா வீட்டில்?
நான் ஃபோன் பண்ணி கேட்டு தான் வீடியோ எடுக்கிறேன்.
சரி. முதல்ல யானை இதை வரும் சுற்றி வந்து காம்பவுண்ட் உடைக்க அதை இதையும் பண்ணிட்டு போயிட்டு இருந்தது, குறுக்க கிராஸ் ஆகுதுன்ட்டு.
சரிங்கண்ணா
அதுக்கப்புறம் சிறுத்தை குடி வந்தது.
சரிங்கண்ணா.
சிறுத்தை வந்து நாய்களையெல்லாம் இங்கே மேலே வைக்கிற நாய்களை நிறையா வளர்த்திருந்தது. அப்போல்லாம் தங்கிட்டு நைட்டு தங்கி காலையில் பூஜை பண்ணிட்டெல்லாம் இருந்தாங்க.
ஆ சரிங்கண்ணா.
அப்புறம் நாயெல்லாம் ஒவ்வொன்றா அள்ளிட்டு போயிரு. இவங்க 5-6 நாய் பால் ஊற்றி சோறு போட்டு வளர்த்துனாங்க. அது வந்து நாய் காப்பாமல் கவிட்டு போயிடுச்சு.
சரி சரி. ஆ
நம்ம டைகர் ஒன்று இருக்குது. நம்ம வீட்டோட நல்லா இருந்துச்சு. காலையில் காணும், சாயங்காலம் கேட்டால் இந்த மாதிரி ஆகி போச்சு.
அப்புறம் சிறுத்தை பிடிச்சிட்டு போகுதுன்னாவே எல்லாம் கொஞ்சம் மக்களுக்கு பாதுகாப்பு வேணும்ன்ட்டு கொஞ்சம் கட்டுப்பாடு பண்ணாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் சென்னாய் வந்துருச்சு.
சரி சரி. சென்னை இருக்காங்க.
ஆ,
சென்னாய் இப்போ உள்ள வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. உள்ள இன்னும் வந்தால் குட்டி போட்டு வளர்ந்துருச்சுன்னா அப்புறம் அது வளர்ந்துக்குதெல்லாம் சாப்பாடு கிடைக்குதுங்க.
ஆமாம்மா, அது உண்மைதாண்ணா. சாப்பாடு கிடைக்குது.
அப்புறம் விலங்கினங்கள்லாம் அந்த குட்டிக்கு அதுக்கு இதுக்குன்னு ஏதோ ஒன்று சாப்பிட்ற கிடச்சிருக்குதுல்ல.
ஆ
அப்புறம் இவங்க நாய் நிறையா வளர்த்துனது எல்லாமே இவங்க பாதுகாப்பு கடைசியில் அது உயிரை கொடுத்து இவங்களை காப்பாத்துச்சுன்னு வச்சுக்கலாம்.
ஆ அப்படியே.
அப்போ நாய் போனங்காட்டு தானே இவங்களுக்கு ஆபத்து இருக்குன்னு தெரியுது.
அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
ஆமாண்ணா.
முன்னாடி வரையில் பார்த்தா டப்புன்னு டப்புன்னு பார்த்தா நான் சிறுத்தை டவிட்டு போகுதாம்மா.
அது அங்கே கல்லுக்குள்ளேயே இருந்துச்சுன்னு அஞ்சண்ணா ஒன்னத்தான் பிடிச்சாங்க சிறுத்தைய.
காப்பா.
ஒரு வீட்டுக்குள்ள பூந்துருச்சு பிகே ஊத்துறல.
இல்லை, இங்கே முதல் முதல்ல அந்த மேலே மேடையில் ரெண்டு வந்து ஒரு நாயை பிடிச்சிட்டு போனது பார்த்து போட்டோ எடுத்தாச்சு.
ஆ,
இவங்க என்னட்டாங்க, இங்கேயே நடக்கலன்ட்டாங்க அப்படின்னு சொல்லி என்னடா அது அப்படின்னு அங்கச்சில இல்லை போல இருக்குதுன்னு நாமளும் விட்டா அது குட்டி போட்டு பெருக்கிடுச்சு சிறுத்தை.
அதாவது அப்படிதான் சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் வந்து பூந்துருச்சு.
வீட்டுக்குள்ளேயா?
ஆ, பிகே ஊத்துறல இங்கேருந்து வந்துருச்சு
அப்புறம் பார்த்தா குட்டி போட்டுச்சுனால அப்புறம் 5-6 உருப்படி ஆகிக்குதுல்ல.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அப்புறம் அது உணவு வேணும்னா அப்புறம் வேறு இது மாதிரி எங்காவது இருந்ததுன்னா வெளியில் வரையில கப்புன்னு கவிட்டு போயிருக்கு.
இந்த மாதிரி எங்கே சுற்றுறதை பிடிச்சி சாப்பிட்டா தான் உண்டு.
நாய்க்கு அது ரொம்ப பிடிக்குமாமா உணவு
சிறுத்தைக்கு.
ஆ
சிறுத்தைக்கு.
அது என்ன இருக்குது ஏசிசியில்? ஏசிசியில் இருக்குன்னு ஒன்று ரெண்டுன்னா.
எப்பவுமே.
ஆமாம், அந்த கல்லுக்குள்ளியில.
அப்போ என்ன ஆச்சுன்னா இது வளர்ச்சி ஆகையில் உணவு தேடி வரும்போது இதுக்கெல்லாம் வெளியே சுற்றுறது கண்டு வந்து பிடிச்சிட்டு போய் சாப்பிட்டு பழகிச்சு. அடிக்கொருக்கா வந்து நாய்க்கு பாலை ஊற்றி சும்மா இருக்கிறதில்ல.
அப்போ நம்மளும் கம்முன்னு இருக்க மாட்டோம்ல. அதுகளை பார்த்தோம்னா நம்ம கம்முன்னு இருப்போங்களா?
நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு நாய் ரெண்டு நாய் கீழே வளர்ந்ததை மேலே பாலை ஊற்றி அந்த அபிஷேக பாலை தூக்கிட்டு அந்த அந்த இன்னொருத்தன் இருந்தால் அவன் என்ன அவன் பேருன்னா நின்றுட்டா
சரிங்கண்ணா.
யாரு முனிப்பனா?
இல்லைங்க, மேலே பூஜை பண்ணிட்டு இருந்தான்.
முனி பண்ணுங்கண்ணா, முனி பண்ணுங்க.
முனியில் நீங்கள் காசு போய்க்கிறோம் வரல வரலைங்க.
இன்னும் வரலீங்க.
நீங்கள் உங்கள் பேர் என்ன?
மனோஜ் சிவா, மனோஜ் திவாரி.
பிளாகர் அண்ணா சேனல்.
ஆமாம், திவாரி திவாரின்னு போடுவோம்.
போன வாரம் பார்த்தேன் நான் சென்னை.
காய்ஸ், மலை ஏறி சிவனை தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கியாச்சு. செம்ம தரிசனம், சூப்பராக இருந்துச்சு. மேலே வேறு புளிசோறும் பொங்கலும் போட்டாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டாச்சு. அப்படியே மலையிலேருந்து இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கோயிலில் பார்க்கலாம் காய்ஸ். Thank you.